அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். சம்மருக்கு நல்லா சில்லுன்னு லஸ்ஸி எப்படி செய்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நல்ல ஸ்வீட்டாக மண்பானையில் சில்லுன்னு சாப்பிடும் போது அதோட டேஸ்ட்டே வேறு, திரும்ப திரும்ப சாப்பிடணும் போல் இருக்கும். அந்தளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். அதுவுமே வந்து ரொம்ப சிம்பிளாகவே நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க இந்த லஸ்ஸி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். லஸ்ஸி பண்ணுறதுக்கு ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். என்னென்னு நான் சொல்லிடுறேன். ஒரு கால் லிட்டர் வந்து நான் கெட்டியான நல்லா புளிக்காத தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் நல்லா சில்லுன்னு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி கால் லிட்டர் வந்து பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சு அதையும் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு ஐம்பது கிராம் மட்டும் சுகர் அதையும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரைக்கிறதுக்கு பாருங்கள், நல்லா ஒரு பெரிய மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு அந்த இரநூத்தம்பது கிராம் நல்லா கெட்டியான தயிரை ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துட்டு அதே அளவு வந்து கால் லிட்டர் பால், ரெண்டுமே ஒரே அளவு சேர்த்திங்கன்னா நல்லா க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஆட் பண்ணுறோம். லாஸ்ட்டாக வந்து நம்ம இதில் சுகரையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி நல்லா சூப்பராக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல க்ரீமியான டெக்ஸ்சரில் ரொம்பவே அருமையான லஸ்ஸி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்றைக்கி தயிர் பாலை சில்லுன்னு ஆட் பண்ணனால ஐஸ் க்யூப்ஸ் சேர்க்கலை. நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் மண்பானையிலையும் சர்வ் பண்ணுறதுனால அதுவே கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்கும். நீங்கள் வந்து டம்ளரில் சர்வ் பண்ணுறதா இருந்தால் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். கண்டிப்பாக இந்த சிம்பிளான க்ரீமியான சம்மர் ஸ்பெஷல் ட்ரிங்க் லஸ்ஸியை எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.